தமிழகத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் நான்காண்டு கால பொற்கால ஆட்சியில் எட்டு லட்சத்துக்கும் அதிகமானோருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளதாகவும், நடப்பாண்டில் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேருக்கு பட்டா வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் சட்டப்பேரவையில் தெரிவிக்கப்பட்டது. தமிழக சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது வினா ஒன்றுக்கு பதிலளித்த வருவாய்த்துறை அமைச்சர் திரு ஆர் பி உதயகுமார், தமிழகத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் நான்காண்டு கால பொற்கால ஆட்சியில் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை விட எட்டு லட்சத்துக்கும் அதிகமானோருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
கடந்த நான்கு ஆண்டுகளிலே இதுவரை இந்த அன்னை தமிழகத்திலே அரசியல் வரலாற்றிலே இல்லாத வகையிலே ஏறத்தாழ எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஏழை எளியவர்களுடைய வாழ்விலே ஒளியேற்றுகின்ற வகையிலே வீட்டுமனை பட்டா வழங்கி சரித்திர சாதனை படைத்து ஏழைகளின் ஏந்தலாக, ஏழைகளின் பாதுகாவலராக விளங்குகின்ற ஒரே முதலமைச்சர் நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இந்த நிதியாண்டிலே கூட நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய வழிகாட்டுதலோடு ஏறத்தாழ மூன்று லட்சத்தி ஐம்பதனாயிரம் குடும்பங்களுக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அந்த இலக்கையும் தாண்டி வழங்குவதற்காக புரட்சி தலைவி அம்மாவுடைய வழிகாட்டுதலோடு வருவாய்த்துறை உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் தொழிற்பயிற்சி நிலையங்களில் பெண்களுக்கென முப்பது சதவீத இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஊரக தொழில் மற்றும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு ப மோகன் சட்டப்பேரவையில் தெரிவித்தார்.
மாண்புமிகு அம்மா அவர்களுடைய நல்லாட்சியில் பனிரெண்டு அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் சிறப்போடு அம்மா அவர்களுடைய நல்லாட்சியின் மூலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மகளிர்களுக்கு மட்டும் ஒவ்வொரு தொழிற்பயிற்சி நிலையத்திலேயும் முப்பது சதவீதம் பெண்கள் சேர்த்து கொள்ளப்படுவார்கள்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் குழந்தைகள் காப்பகம் அமைப்பது தொடர்பாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அது குறித்து பரிசீலனை செய்யப்படும் என சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை அமைச்சர் திருமதி ப வளர்மதி கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையில் தெரிவித்தார்.
மானாமதுரையில் குழந்தைகள் காப்பகம் அமைக்க கோரினால் மாவட்ட ஆட்சியரின் ஒப்புதல் மற்றும் பரிந்துரையுடன் கருத்துரு பெறப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் கனிவான கவனத்திற்கு கொண்டு சென்று இது குறித்து பரிசீலனை செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பி பழனியப்பன், சென்னையை அடுத்த பூந்தமல்லியில் புதிதாக அரசு கலைக்கல்லூரி அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார்.
பூந்தமல்லி என்பது நகராட்சி பகுதியாகும். அந்த நகராட்சியிலே இரண்டு ஏக்கர் நிலம் இருக்கிறது என்று சொல்வாரானால் அந்த இடத்திலே கண்டறியப்பட்டு மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இதய இதயம் புரட்சித் தலைவி அம்மனுடைய கனிவான பார்வைக்கு கொண்டு செல்லப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழகத்தில் கூட்டுறவுத்துறையில் வங்கிகள், கிடங்குகள் உள்ளிட்டவற்றுக்கு கடந்த நான்காண்டுகளில் ஐந்தாயிரத்தி இருநூற்று நாற்பத்தைந்து புதிய கட்டடங்கள் கட்டப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு செல்லூர் கே ராஜு தெரிவித்தார்.
இந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் கூட்டுறவுத்துறை வரலாற்றில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த நம்முடைய கூட்டுறவு வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு ஐயாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தஞ்சு கட்டணங்கள் புதிதாக கட்டி கொடுக்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் வாயிலாக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான பொற்கால ஆட்சியில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நூற்று முப்பத்தெட்டு புதிய திருத்தேர்கள் செய்யப்பட்டு திருப்பணிகள் செய்யப்பட்டு தேரோட்டம் நடைபெற்றுள்ளதாகவும் நூற்று நாற்பது திருத்தேர்கள் விரைவில் சீரமைக்கப்படும் என்றும் அமைச்சர் திரு ஆர் காமராஜ் தெரிவித்தார்.
இது புரட்சித்தலைவர் அம்மா அவருடைய ஆட்சி காலம் என்பது இந்து சமய அறநிலையத்துறைக்கு பொற்காலம் என்பதனை நாடறியும். அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் தலைமையிலான அரசு பொறுப்பேற்றவுடன் திருத்தேர் திருப்பணிகள் முந்தைய ஆட்சி காலத்தில் ஏற்பட்டிருந்த இடர்பாடுகளை கண்டறிந்து மரத்தேர் சிற்பிகளின் ஊதியத்தை உயர்த்தியும் மரங்களுக்கான விலையை அதிகப்படுத்தியும் வழங்க உத்தரவிட்டதின் அடிப்படையாக அதன் பயனாக கடந்த நான்கு ஆண்டுகளில் நூத்தி முப்பத்தி எட்டு புதிய திருத்தேர்கள் திருப்பணி செய்யப்பட்டு திருத்தேரோட்டமும் நடத்தப்பட்டுள்ளது என்பதனை அவைக்கு பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்திருப்பணிகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி பனிரெண்டு புள்ளி ஐந்து ஐந்து கோடியாகும் என்பதையும் எஞ்சியுள்ள நூத்தி நாற்பது திருத்தேர்கள் விரைவில் சீரமைக்கப்பட உள்ள உள்ளது என்பதனையும் பெருமையோடு இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.